கூட்டணியை பற்றி நீங்கள் எப்படி ட்விஸ்ட் பண்ணி கேட்டாலும் என்னுடைய ஒரே பதில் ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதி கடலூரில் மாநாட்டில் மிக அறிவிப்பு வரும் அது வரைக்கும் உங்கள் வியூகங்களுக்கோ உங்களுடைய கேள்விகளுக்கோ என்னுடைய பதில் இதுதான் ஜனவரி ஒன்பது கடலூரில் அறிவிப்பு எப்பயும் நடக்கிற தேர்தல் மூலம் இருக்கும் போது இதுல என்ன புதுசா என்ன நடக்க போது சேம் அதே தேர்தல் தான் கலாச்சாரம் ஓட்டு திருட்டு வன்முறைகள் யார தேர்ந்தெடுக்க போறாங்கிறதுதான் எங்க பொண்ணு கொஷின் நீங்க எல்லாம் சொன்னீங்க ஒரு பக்கம் கூட்டணி ஒரு பக்கம் இல்லைன்னா அப்படி கிடையாது இன்னும் ஏழு எட்டு மாசம் இருக்கு அரசியலில் எது வேண்டும் என்றாலும் நடக்கலாம் பிரிந்தவர்கள் கூடுவதும் கூடியவர்கள் பிரிவதும் எல்லாம் தமிழ்நாட்டில எவ்வளவு ஆண்டு காலம் நம்ம பார்த்தாச்சு நிரந்தர எதிரியும் இல்லை நிரந்தர நண்பரும் இல்லை தேர்தல் அரசியல் அதனால ஜனவரிக்கு முன்னாடி ஒரு தெளிவான ஒரு டிசிஷன் எல்லா கட்சியுமே எடுப்பாங்க பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்